ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ரெசிப்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் போதுங்க, இந்த ரெசிப்பியை நம்ம சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் இப்போ இதுக்கு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்திரிக்காவை நம்ம நாலாக வகுந்துக்கிடலாம். ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி வகுந்து அது கத்திரிக்காய் நல்லா சுத்தமானதாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நாம் இந்த கத்திரிக்காவை நல்லெண்ணெயில் தான் வதக்கணும். அதுக்காக நம்ம ஒரு கடாயை காய வச்சு ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா வதக்கிடுங்க. அதனுடைய தோல் நிறம் மாறி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிடணும். நல்லா வேக வைக்க வேண்டாம், முக்கால் பாகம் வெந்தால் போதும். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கிடலாம். சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நாம் இதை தயார் பண்ணிடலாம். இதை நாம் செய்ய நல்லெண்ணெயை தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் யூஸ் பண்ண முடியாத பட்சத்தில் நீங்கள் வேறு ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்குமே இது ரொம்ப விருப்பமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இதை கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இடையில இடையில அதை லேசாக நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காயோட மேல் தோல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிடலாம். இதுக்கு நான் ஒரு பல்லாரி வெங்காயமும் பத்து சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தையே அதிகமாக கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். பல்லாரி வெங்காயம் நம்ம ஆட் பண்ணும்போது அந்த குழம்புக்கு வந்து ஒரு இனிப்பு சுவை வரும். அது ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் பல்லாரி வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் கத்திரிக்காவை வதக்குன அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் நம்ம அதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாக தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். சாம்பார் மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா வத்தல் பொடி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். இதை நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனதுக்கு பிறகு ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். தக்காளி பழத்தை நம்ம அரைச்சி ஆட் பண்ணால் தான் இதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம புளி கரைசலையும் ஆட் பண்ணிக்கிடலாம். தண்ணி கொஞ்சம் தேவையாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். அப்புறமா ரெண்டு நிமிஷம் இதை மூடி வச்சுருங்க. இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கிடலாம். கடைசியாக தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணிக்கிடலாம். தேங்காயும் சின்ன வெங்காயமும் அரைக்கணும். அரைச்சி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். அப்படியே அந்த கரைசலை நீங்கள் ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ நமக்கு நல்ல டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப கட்டியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். கடைசியாக கத்திரிக்காவை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே அதை மூடி வச்சிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதிலேருந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.